செந்தமிழன் சீமானின் ஒரே ஒரு வார்த்தைக்காக மாநிலம் முதல் தேசியம் வரை பல கட்சிகள் காத்து கிடக்கின்றன என்று கூறினால் உங்களால் நம்ப முடிகின்றதா? ஆனால் அதுதான் உண்மை. நீங்கள் இந்த வலையொலிக்கு வருவது புதியதென்றால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். வாருங்கள், காணொலிக்குள் செல்லலாம். செந்தமிழன் சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டு அரசியலில் பல ஆண்டுகளாக அரசியல் செய்து வருபவர். மிகச்சரியாக மக்களுடைய தேவைகளை அறிந்து அதற்கு தகுந்தாற்போல் ஒட்டுமொத்த அரசியலையும் கட்டமைத்து தற்பொழுது 2026 தேர்தலை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றார். தமிழ்நாட்டை பொறுத்தவரை வாக்கில் பங்கெடுக்கவே இல்லாமல், அரசியலில் பங்கெடுக்கவே இல்லாமல், மேலும் தேர்தலில் பங்கெடுக்கவே இல்லாமல் பல கட்சிகள் இப்பொழுது இருந்து வருகின்றன. இவர்களுக்கெல்லாம் ஒரு விலை நிர்ணயிக்கப்பட்டு பேரம் பேசவும் படுவார்கள் தேர்தல் நேரங்களில் என்ற செய்தி இருக்கட்டும். அதே நேரத்தில் செந்தமிழன் சீமான் அவர்கள் 1.1% தற்பொழுது 8 புள்ளி மேல் அதற்கு மேல் வாங்கிய வாக்குகளை வைத்து எந்த அளவிற்கு பேரம் பேசப்பட்டிருப்பார் என்பது உங்களுக்கு தெரிந்த உங்கள் முன்பு நான் சமர்ப்பிக்கக்கூடிய ஒரு மிக முக்கிய விடயமாக இருக்கின்றது. நிச்சயமாக சீமானையும் அழைத்திருப்பார்கள். காசு பணம் தருகின்றோம், பல சீட்டுகளை தருகின்றோம், பதவிகளை தருகின்றோம் என்று ஆசை காட்டாமலா இந்த ஒட்டுமொத்த அரசியலும் இருந்திருக்கும் என்பதை உங்களுக்கே விட்டுவிடுகின்றேன். நிச்சயமாக அதை இந்த இந்திய தேசிய கட்சிகளும் சரி, மாநில கட்சிகளும் சரி நிச்சயமாக செய்திருப்பார்கள். அதற்கெல்லாம் செந்தமிழன் சீமான் கொஞ்சம் கூட இடம் கொடுக்காமல் மக்களுடன் சேர்ந்த அரசியல்தான் நான் செய்வேன் என்று இதுவரை அவர் போராடி தீர்த்து கொண்டிருப்பது மக்களுக்கான அரசியலை தான். கிட்டத்தட்ட அரசியலில் அவர் வந்து 2010 2025 வரை 15 ஆண்டுகளுக்கு மேலாக அவர் செயலாற்றி கொண்டிருப்பது ஒரே ஒரு விடயத்திற்காக தான். ஆம், அது மக்களும் மக்கள் சார்ந்த நலனும் தான். அதை தவிர்த்து அவர் வேறு எதுவுமே இதுவரை தமிழ் மண்ணில் அரசியலாக பேசவே இல்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. தொடர்ச்சியாக அவர் செய்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து செயல்பாடுகளும் இதை முன்னோக்கியதாகவே இருக்கின்றது. ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டு அரசியலில் அடிப்படை அரசியல் மாற்றம் வேண்டும் என்று ஒரு தலைவர் இத்தனை ஆண்டுகளாக தனித்தே அரசியலில் போட்டியிட்டு கொண்டு இருக்கின்றார் என்றால் அது செந்தமிழன் சீமானை தவிர்த்து வேறு யாரும் இருக்க முடியாது. சீமானின் அரசியல் என்பது இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தலைமுறைக்கு இருக்காது நிச்சயமாக. மாறாக எதிர்காலத்தில் வரக்கூடிய தலைமுறைக்கான அரசியலாக கண்டிப்பாக இருக்கும், நிச்சயமாக இருக்கும். ஏனென்றால் மலை நமக்கானதல்ல, காடு நமக்கானதல்ல, இந்த நாடு நமக்கானதல்ல, மேலும் நாம் இருக்கக்கூடிய இடம் நமக்கானதல்ல, நமக்கு பின்பு வரக்கூடிய நாளைய தலைமுறைக்கானது என்ற மிக தெளிவான திட்டமிடலை மக்கள் மன்றத்தில் சமர்ப்பித்தவர்தான் செந்தமிழன் சீமான். அதை வைத்தே ஒட்டுமொத்த அரசியலும் செந்தமிழன் சீமான் கட்டமைத்திருக்கின்றார். நிச்சயமாக நாம் எதிர்பார்த்ததை விட இன்னமும் சீரும் சிறப்பாகவும் செந்தமிழன் சீமான் ஒருவேளை வெற்றி பெற்று ஆட்சிக்கு வந்தால் அவருடைய அரசியலில் இருக்கும், அரசு அதை செய்யும் என்பதில் மாற்று கருத்தே இல்லை. வாக்குக்கு காசு கொடுக்காமல் இத்தனை லட்ச மக்களை தன்னகத்தே வாக்காளர்களாக கொண்ட நம்ம செந்தமிழன் சீமான் அவர்கள் நிச்சயமாக வருகின்ற 2026 தேர்தலில் மாபெரும் வெற்றியை சந்திப்பார் என்பதில் மாற்று கருத்தே யாருக்கும் இருக்க முடியாது. மிகவும் அற்புதமான தருணங்களை எதிர்பார்த்து தமிழ்நாட்டு மக்களைப் போல் நானும் காத்திருக்கின்றேன். மீண்டும் நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.